நான் உங்கள் கேஸ். இன்றைக்கி வாணியம்பாடி சந்தையில் தான் நிற்கிறோம். இந்த பையனை வந்து குட்டி பையனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடிக்கடி லீவு நல்லா வந்து வியாபாரம் செய்யறதுக்கு வந்துடுவான். நல்லா போல்டாக பேசுவாங்க, சுறுசுறுப்பாக. ஸோ வியாபாரம் செய்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுறான். ஸோ மாடு அவங்க தாத்தா கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு பூபதி அவங்க பேரன் தான் அவன். இன்றைக்கி ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது ஜோடி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அருமையான ஜோடிங்க. நிறைய நாட்டு மாடுங்க. உதயுதா?
சொல்லு, விட்டு
கொஞ்சம் மட்டும் தான். ஆ குஷ்தான். சரி சரி சரி.
சொல்லி கொடுத்தா என்ன?
நல்லா வந்து நல்லா சரியான உத உதைக்குதுங்க. நம்ம ஜாது மலை மாடு தான் பாருங்க. அப்படியே ரெண்டு கயிறு போட்டு ரெண்டு மாடு வந்து இடையில வந்து நிற்க வச்சிருக்காங்க. அதான் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. Super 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 super. எல்லாம் நம்ம மலையிலேருந்து வந்த மாடுங்க தான் எல்லாம் ஃபுல்லாக. ஏய் ஓய் ஓய், கண்ணுக்குட்டியோட இருக்குது மாடு. சூப்பர். பார்க்க போனால் இந்த பக்கம் எல்லாம் சீமை மாடுங்க தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் சீமை மாடுங்க. நாட்டு மாடுகள் கொஞ்சம் கம்மி தான் இந்த வாரம். இந்த வாரம்ல இனிமேல் நாட்டு மாடுகள்லாம் எல்லாம் குறைஞ்சிரும். நாட்டு மாடுங்களே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் சீமை மாடுங்க.
ஒரு டோல் அது.
அப்பா மாடு கம்மி தாங்க இந்த வாரம். சுமாரான மாடுங்க தான் இந்த வாரம். பார்க்கலாம். நாட்டு பசு மாடுங்க இந்த ஏரியாவில் கொஞ்சம் நிற்கும். அதை தாண்டின உடனே அந்த பக்கம் போகலாம் ஃபுல்லாக எல்லாமே கறவை மாடுகள் தான் நிற்கும். அப்படியே உங்களை காமிக்கிறேன். இது ஒன்று, இது ஒரு நாட்டு மாடு. இங்கே ஒரு நாட்டு மாடு, இதை கிடாரிங்க. ஸோ அதை விட்டுட்டா இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாமே எல்லாம் கறவை மாடுங்க தான். இல்லை ஜெர்சி மாடுங்க தான் ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெர்சி மாடுங்க வேறு லெவலில் இருக்கும். நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் ஜெர்சி மாடுகளை பொறுத்த வரைக்கும். சின்னதுலேருந்து பெருசு, கண்ணுக்குட்டி, பெரிய மாடு, அதே ரேட்டு வந்து குறைவான மாடு, ரேட்டு அதிகம் உள்ள மாடு, எல்லா மாடும் இருக்கும் வாணியம்பாடி சந்தையை பொறுத்த.
போட்டுற அளவுக்கு கண்ணு.
எல்லாம் பாருங்க, ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் மாடுங்க கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ வாங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கச கச கசான கூட்டம் கொஞ்சம் இருக்குது சந்தையில். அப்பா, நுழைஞ்சு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த ஏரியாவில் ஃபுல்லாக எல்லாம் ஜெர்சி ஜெர்சி எல்லாம் ஃபுல்லாக ஜெர்சி, அதிகமான ஜெர்சி இந்த வாரம் வந்திருக்கிற ஜெர்சி மாடு. பக்கம் ஃபுல்லாக எல்லாம் ஜெர்சி தான், ஃபுல்லாக ஜெர்சி. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஹெச்எப் மாடு ஒன்று இருக்குதுங்க. வேற லெவலில் இருக்கும். அதான் மடி பார்த்தீங்களா, அம்மா பெருசு இருக்குதா மடி. மாடு வந்து சரியான லென்த்து மாடுங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. செம்ம லென்த்துங்க அது மாடு பாருங்க, சரியான லென்த்து. நல்லா பெருசுங்க மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ரேட்டு கட்டுப்படி ஆகலை. கண்ணுக்குட்டியோட இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கண்ணு மாடும் வாணியம்பாடி சந்தையில் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த கறவை மாடுங்களை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வேலூருக்கு அடுத்து வாணியம்பாடியில் கொஞ்சம் அதிகமான கறவை மாடுகள் வந்து வருது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸு, இந்த கிராஸ் மாடு சொல்லுவாங்களா, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க ஃபுல்லாக இருக்கும்.
சாப்பிட்டா என்ன செய்யும்? இந்த மூலிகை தயாரிப்பு தான்
ஜெர்சி மாடுகள்லாம் பார்த்தோன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ் மாடுங்கள்லாம் கிடைக்கும். இங்கே பாருங்க, ஒரு கலப்பின மாடு,
இருக்குன்னா உங்க கண்ணுக்கு முன்னாடி
கலப்பின மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. ஒரு ரெண்டு பல்லு இந்த மாதிரி.
மூலிகை ரகசியம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
இந்த மாதிரி ஹெச்எப் கன்றுகள், ஒரு மீடியமான சைஸு, தலை சேர்த்து போடக்கூடிய கன்றுகள் இதுவும் இங்கே வந்து கிடைக்குது.
நீங்களே நாட்டு மருந்து கடையில வாங்கி சாப்பிடுங்க. ஏன் தெரியுமா? உங்களால குணப்படுத்த முடியல. லட்சக்கணக்காக செலவு பண்றீங்க, ஆயிரக்கணக்காக செலவு பண்றீங்க, செலவே பண்ணாதீங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ரேட்டு.
இதை பாக்குறதுக்கு இப்பதான் ஒருத்தர் வந்து கேட்டாரு, என்னங்க கல்லான்னு.
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுல. பெரிய மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம் வரைக்கும் போகுது.
இந்த கல்லு மண்ணு கல்கட்டால இது ஒரு விதமான உப்பு. உங்களுக்கு ஒரே ஒரு உப்பு தான் தெரியும்.
நல்லா பார்க்க முடியும்.
சோத்துல குழம்புல போட்டு சாப்பிடுறது.
மாடுகள்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
எனக்கு ஒன்பது ஜாதிகள் தெரியும்.
இந்த ஏரியாவெல்லாம் காலியாக இருக்குது.
அடிக்கடி பிடிக்கக்கூடிய வெட்ட சூடு, வீட்டுல ஆண் பெண் வெள்ளை போக்கு இருக்கு, அல்சரை குணப்படுத்தும்.
இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக கன்றுக்குட்டிங்க.
இந்த பாருங்க, இது கடுக்கா.
கன்றுக்குட்டி பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக கன்றுக்குட்டிகளாக இருக்குது.
இந்த கடுக்கா இடிச்சு பவுடர் பண்ணி டெய்லி அரைச்சல் மட்டும் சாப்பிடுங்க போதும்.
போன வாரம் கன்றுக்குட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்து, இந்த வாரம் கன்றுக்குட்டி கொஞ்சம் பரவாயில்லைங்க.
இந்த கை கால் நடுக்கம், வாயில போன அச்சம் மாதிரி நிற்கும். கடுக்கா சாப்பிட்ட உடம்பு கல்லு மாதிரி ஆயிடும்.
ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம்.
இதை தாண்டி காட்டுறாங்க இன்னைக்கு சிலரு.
கொஞ்சம் வந்துருக்குது.
என் கண் பார்வை குறைஞ்சு போச்சுங்க, தூர பார்வை கிட்ட பார்வை. இந்தாங்க, இந்த மூலம் மலச்சிக்கல் முட்டி வலி தாண்டி காட்டு கிழமை தாண்டி தாண்டி அவ்வளவு என்ன தெரியுமா?
நல்லா எல்லாம் கன்றுக்குட்டி.
காட்டு நெல்லிக்காய்.
இந்த வாரம் வந்துருக்கிற கன்றுக்குட்டிங்க.
இருக்குது. அந்த பக்கம் ஹெச்எப் குட்டிகள்லாம் இருக்குது நிறைய. அந்த பக்கம் லைனாக ஃபுல்லாக ஹெச்எப் குட்டிங்க. இந்த பக்கம் ஜெர்சி குட்டிகள்லாம் பார்த்தோம். என்ன பஞ்சல் ஹெச்எப் குட்டிங்க லை நிற்கிதுங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கன்று குட்டிங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இவ்வளோ தாங்க ரேட்டு. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சாயிரம் போதுங்க ஜெர்சி குட்டி. பாருங்க ஒரு ஜெர்சி குட்டிங்க, இதெல்லாம் ஒரு சைஸு ஜெர்சி குட்டிங்க. ஹெச்எப் குட்டிங்க பாருங்கள், அவ்வளோ தரமான குட்டிங்க. நல்லா சைஸு குட்டிங்க, லென்த்து நல்லா ப்ரீடு குட்டிங்க, நல்லா அருமையாக இருக்குது. பால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாச்சுன்னா பத் பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டரு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹெச்எப் குட்டிங்க தான் இதெல்லாம். நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த பக்கம் ஒரு அதே போல் ஒரு ஜெர்சி குட்டிங்க. அங்கே பார்த்தோமே அதே சைஸில் ஒரு ஜெர்சி குட்டிங்க. இதுவும் நல்லா ரேட்டு போகுங்க, நல்லா தரமாக இருக்குது. இங்கே பாருங்க ஹெச்எப் குட்டிங்க, நல்லா அருமையாக இருக்குதுங்க குட்டிங்கெல்லாம். இன்றைக்கி வந்து இந்த வாரம் வந்து நல்லா செலெக்ஷன் சூப்பராக இருக்குது. கண்ணுக்குட்டி எப்படி இது பாருங்க, வளர்ப்பு குட்டி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. நல்லா அருமையான குட்டிங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மற்றப்பள்ளி, வாணியம்பாடி, ஊத்தங்கரை எல்லா ஏரியாவுக்கும் போவார் அண்ணன். அவர் தான் நிறைய இந்த மாதிரி ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் வந்து கொண்டு வர்றாரு அண்ணன். கட்டுப்படி ஆகலை, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இங்கே வேற நல்ல அழகான குட்டிங்க, நல்ல தரமான குட்டிங்க, நல்லா சூப்பர் குட்டி. இங்கே வேறு இந்த பக்கமாக எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான், ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க.
ஏய் இது வந்துட்டாரு எப்பா.
இங்கே பாருங்க, எல்லாம் சின்ன சைஸுங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு இருபது ரூபாய்க்குள்ள இருந்தால் இந்த மாதிரி குட்டிங்களை சைஸ் குட்டிங்க வாங்கிக்கலாம்.
பாருப்பா.
நல்லா இருக்குது. தாத்தா பார்த்துட்டு இருக்காரு. இந்த வரி இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வரியெல்லாம் செக் பண்ணி சுழியெல்லாம் செக் பண்ணி தான் வந்து வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு தாத்தா வந்து. குட்டிங்க வாங்குறதெல்லாம் பார்த்து வாங்கணும், சுழி பார்க்கணும், வரி பார்க்கணும், கால் நல்லா நடக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா கால் வந்து நடக்க வைக்கும் போது பின்னக்கூடாது, நல்லா தெளிவாக நடக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு ஹெச்எப் குட்டிங்க, சைஸு சின்னது பெருசு எல்லாமே இருக்கும். நல்லா கலருங்க குட்டிங்க. ஏன்னா ஒன்றே ஒன்று வச்சுருக்கிறியா?
அண்ணன் வந்து ஒரு குட்டி வச்சிருக்காரு, எட்டுன்னு வந்தாராம், நல்லா சேல் பண்ணியிருக்காரு. அவரும் நம்ம மன்றப்பள்ளியில் வந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்து super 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 super. Jersey குட்டிங்க நல்லா அழகாக இருக்குதுங்க. பிளாக் கலரு சூப்பரான குட்டிங்க, பிளாக் கலர்.
பார்க்குறத ஓட்டி கூட பாருண்ணா, போனேன் டயட்டா இல்லைன்னா ஓட்டி பாருண்ணா, அது போய் மாட்டை போய் பாருண்ணா. கரெக்டு
நல்லா பேசிட்டு இருக்காரு. அவருக்கும் வந்து கட்டுப்படி ஆகலையா, அதனால பேசிட்டு இருக்காரு. அவங்களும் ரெண்டு முறை மூணு முறை ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கும் செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ரேட்டு நினைச்சிட்டு ஆகல. கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. அதனால இந்த கண்ணுக்குட்டி தான் பார்த்துட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெர்சி குட்டிங்க ரெண்டு. Super super. இதெல்லாம் வந்து சேல்ஸ் சார்ஜுக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. புரியல,
அவங்க பேசுறாங்களா பேரு
சொல்லுங்கக்கா
பேசுனேன்னா அது எல்லாம் வரும். யூடியூப்
சொல்லுங்கக்கா.
ஆ மாடு மாட்டு வேலை பா மாடு வாங்க தான் வந்துக்கிறோம், நான் பார்க்கலான்னு.
நல்லா பேசாயா?
ஆ ஆ
ரெண்டு பேரும் தெரியுற மாதிரி.
ஏ ஆ ரெண்டு பேரும் எப்படி எப்படி இருக்குங்க இன்னைக்கு?
நாங்கள் நல்லா தான் சார் இருக்கோம், விவசாயம் தான் பார்க்குறோம்.
ஆ ஆ வாங்கலான்னு வந்தீங்க?
முதலாம் சார்.
இல்லை இல்லை, எந்த மாதிரி கன்று வாங்கலான்னு வந்தீங்களா? மாடு பசு மாடு கறவை மாடு தான்.
கறக்கிற மாடு வாங்கலாம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
பார்க்கறதுக்கே இப்போ தான் சார் போகிறோம்.
மா இப்போ தான் போக போகிறீங்களா? சரி சரி சரி. வந்து அதான் அதான்.
எங்க ஆயா தான் எங்க பத்து வருஷமா வந்துனுங்க.
இந்த இந்த வாரம் கொஞ்சம் கம்மி தான், போன வாரம் நல்லா இருந்துச்சு.
ம் ம் என்ன வேலையில் கிடைக்குன்னு தெரியல, பார்க்கலான்னு போகிறோம் இப்போ தான்.
போயிட்டு பாருங்கள். சரி சரிங்க சரிங்க சரி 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 சரி.
நாங்களும் நாலு மாடு வச்சுன்னு பால் கறக்குறேன் வீட்டில், விவசாயம் தான்.
ஸோ அது பிஸ்னஸ் கால் கறந்து பிஸ்னஸ் தான் பண்ணுறீங்க. சரி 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 சரிங்க.
பால் கறந்து சோறு போட்டுறேன் நானே. பசங்க ரெண்டு பேரும்.
எல்லாரும் வாணியம்பாடி சந்தைக்கு வர சொல்லு சொல்லு.
ஓ சரி, வாணியம்பாடி சந்தைக்கு வாங்க சார்.
வாணியம்பாடி சந்தையில் நிறைய மாடு வருது, கறவை மாடுங்க, வந்து
சரி சார், சரி சார்.
கை காமிச்சு லாஸ்டா
பார்க்கலாம். சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு ப்ரோ. எப்படி இருக்கு? எந்த ஊர் ப்ரோ?
நல்லா இருக்கேன். புதுக்கோயில். நானு
புத்துக்கோயிலா? சரி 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 சரி. நல்லா வாங்கிட்டீங்களா?
இல்லை, போன வாரம் இல்லை, அதுக்கு முன்ன வாரம் வாங்கிட்டு போனேன்.
ஆ ஆ
சரி, சந்தை பார்க்கலாம், நிலவரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி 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 சரி. Okay, thank you bro.
சூப்பர் சூப்பருங்க. இங்கே பாருங்க, தார்பாயெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் கயிறு, தார்பாய் கயிறு எல்லாமே கிடைக்கும். யூடியூப்ண்ணா, யூடியூப் கேஎஸ் வெங்கட். ஆ கேஎஸ் வெங்கட்னு போடுங்க யூடியூப்ல போய். ஸோ சந்தைக்கறி ஹோட்டலில் நம்ம லட்சுமி அக்கா ஹோட்டல் கடைசியாக வந்து சாப்பாடை வந்து பார்த்துட்டு அப்படியே இரு இரு
பேச களிக்குது, இட்லிக்குது, சாப்பாடு.
இருட்டு இருட்டுக்கா. சூப்பரான கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி போட்டி குழம்பு எல்லாம் லட்சுமி அக்கா கடையில் வந்து எல்லா வியாபாரிகளும் வந்து சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும். கேஎஸ் வெங்கட்
யார் போட்டு கேட்டாங்களா?
செம்ம செம்ம. ஓகே ஓகே. இங்கே இந்த கடை தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா அது ஃபேமஸாக அந்த அக்காலாம் வந்து அருமையாக வந்து சாப்பாடெல்லாம் வந்து நல்லா பரிமாறுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து களி, இட்லி, இந்த போட்டி, இந்த மாதிரி சாதம் எல்லாமே தாராளம்.
என்ன பண்ணணும் யூடியூப்ல சொல்லுவாரா எப்படி அது?
ஸோ இங்கே வந்து காலையில் வந்து எவ்வளோ பேர் வந்து வந்து சாப்பிட்ருக்காங்க நம்ம பார்க்கலாம். ஸோ லட்சுமிக்கா சந்தைக்கறி ஹோட்டல்.
இது கேஎஸ்ஆ?
Okay okay okay.
ஆனா இங்க பாருங்க கேஎஸ் எப்படி.
கறி வெட்டுறவங்க கிட்ட போ.
கறி வெட்டிட்டு இருக்காரு.
அதெல்லாம் வந்துருது அப்படியே.
Super super super. இங்கே அதுக்கு உண்டான கறியெல்லாம் இங்கே தான் வெட்டிட்டு இருக்காங்க. எலும்பு தனி, இந்த தலைக்காலெல்லாம் தனியாக இருக்குது. ஓகே, எல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்க. இவ்வளோ பேர் கரெக்டாக ஒரு இப்போ ஒரு ஏழரை எட்டு மணி ஆகும். இந்த டைமில் வந்து ஃபுல்லாக இந்த எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. இல்லை டிஃபன் ஐட்டம் கிடைக்கும், களி கிடைக்கும், சாதம் கிடைக்கும், எது வேணாலும் நான் சாப்பிட்டுடலாம். நூற்றி முப்பது ரூபா தான் நினைக்கிறேன் ரேட்.
எங்கிறாங்க பெரியவங்க? அங்க கறி கொண்டு வச்சிருக்கு. அங்க பில்லு அம்மா தராங்க.
ஆஹா,
கறி ஒண்ணு போட்டு ஒண்ணு நான் தான் இங்கே தான் வாங்கி.
சாப்பிடுங்க. ஆ.